இன்றைக்கி நம்ம 2023 ரிலீஸ் ஆன அக்வாமேன் the last kingdom படத்தை பற்றி தான் திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்கிறது ஜேம்ஸ் வன். அப்புறமா யூனிவர்சல் பிக்சர்ஸ் வார்னர் ப்ரோஸ் இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, நம்ம ஹீரோ வந்துட்டு ஒரு ஆளை கொலை பண்ணிடுறான். இறந்து போன அந்த ஆளுக்கு ஒரு மகன் இருக்கான். அவன் வந்துட்டு ஹீரோவை பழி வாங்கணும்னு நினைக்கிறான். ஏன்னா தனது அப்பாவை வந்து கொன்னுட்டான், அதனால் அவன் பழி வாங்கணும்னு நினைக்கிறான். இந்த படத்தோட முதல் பாகத்தில் அதுக்கான முயற்சியை ஈடுபடுறான். நல்ல பயங்கரமான ஒரு சண்டை நடக்குது. ஆனால் தோற்று போயிடுறான். ஆனால் இந்த பாகத்தில் வேற ஒரு வில்லனுடைய உதவியோட மறுபடியும் களம் இறங்குறான் நம்ம ஹீரோவை அழிக்கிறக்காண்டி. இப்போ வில்லன் வந்துட்டு இந்த படத்தில் வந்துட்டு ஜெயிச்சானா இல்லையா, அதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியாக சொல்லப்படுது. இது ஒரு நல்ல என்டர்டெய்னர் படமான்னு கேட்டிங்கன்னா இது நல்ல படம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா கிறிஸ்துமஸ் நியூ இயருக்கு நம்ம செலிப்ரேட் பண்ண வேண்டிய ஒரு படம். அதாவது நீங்கள் ஃபேமிலியோட போனீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க, நல்ல என்டர்டெய்னர் படம்னு சொல்லுவேன். அதே மாதிரிக்கே இந்த படத்தோட ப்ளஸ்ன்னு சொன்னால் இந்த படத்தோட வில்லனை தான் சொல்லுவேன். ஏன்னா வில்லனை வந்துட்டு அந்தளவுக்கு அது பயங்கரமாக உருவாக்கியிருக்காங்க. அந்த வில்லனுடைய அந்த டைலாக் டெலிவரியாக இருந்தாலும் சரி, பயங்கரமாக அந்த படத்தில் வந்துட்டு வில்லனை உருவாக்கியிருக்காங்க, நல்லா தயார் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரிக்கே நம்ம ஹீரோ தான் இந்த படத்தை முழுக்க அப்படியே கொண்டு போகிறாப்புல. ஹீரோவோட அந்த காமெடி சென்ஸு எல்லாமே நல்லா அந்த படத்தில் வந்துட்டு நல்லா ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. அதே மாதிரிக்கே கிராஃபிக்ஸ் காட்சிகள்லாம் அதெல்லாம், அதாவது அந்த அனிமேஷன் காட்சிகள்லாம் நம்மளை வியக்க வைக்கும். இந்த படத்தை நம்ம பார்க்கும்போது அந்த அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். யூனிவர்சல் பிக்சர்ஸ்ன்னு சொல்ல போனால் நம்ம கேட்கவே வேணாம். ஏன்னா அவங்க அந்த அனிமேஷன் காட்சிகள்லாம் மிரட்டி விட்டுருவாங்க. அதே மாதிரிக்கே இந்த படத்தில் வந்துட்டு அந்த மியூசிக்கு ஆகட்டும் எல்லாமே இந்த படத்தில் வந்துட்டு பர்ஃபெக்டாக பொருந்தி இருந்துச்சு. அதே மாதிரிக்கே இந்த படத்தோட அந்த ஸ்க்ரீன் பிளேயில் வந்துட்டு கொஞ்சம் கூட இந்த படம் போர் அடிக்கலை. அந்த அளவுக்கு இந்த படம் வந்துட்டு நல்லா ஃபாஸ்ட்டாக அப்படியே அந்த படம் போகுது. நமக்கு வந்து இந்த படத்தை வந்துட்டு போர் அடிக்கிற மாதிரிக்கு சின்னதாக கூட தோணாது. அந்த அளவுக்கு இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேவை அமைச்சிருக்காங்க. அதே மாதிரிக்கே இந்த படத்தோட டைரக்டர் ஜேம்ஸ் வன், அவரை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. ஏன்னா அவர் கொடூரமான பேய் படங்கள் எல்லாம் அவர் எடுத்திருக்காரு, த்ரில்லர் படங்கள் எல்லாம் அவர் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அவர் இந்த படத்தை வந்துட்டு ஃபஸ்ட்டு பாகத்தையும் அவர் தான் இந்த படத்தை வந்துட்டு இயக்குனார். இந்த படத்தையும் அவர் தான் இயக்கியிருக்காரு. அவரை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. அவர் எந்த மாதிரிக்கு படத்தை எடுப்பார்னு இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய முழு திறமையையும் இந்த படத்தில் வந்து காமிச்சிருக்காப்புல. அதனால அந்த படத்தில் ஒர்க் அவுட் ஆகிருக்கு. இது ஒரு சூப்பரான ஒரு படம்னு சொல்லுவேன். இந்த படத்தை வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரிக்க எனக்கு பிடிச்சதுன்னு சொல்ல போனோம்னா அந்த வில்லன் சொல்லுவான், அந்த என்னுடைய அப்பாவை கொன்னவனை வந்துட்டு அவங்கள நான் அவங்களோட குடும்பத்தை நான் வேரோட அழிப்பேன் அப்படின்னு சொல்லுவான். அந்த சீன் வந்து அந்த அந்த ஹீரோவோட அந்த வெறித்தனம் அதெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு அது. ஏன்னா நம்ம நிறையா படங்களில் பார்த்துருக்கோம் வில்லன் வந்துட்டு ரிவெஞ்ச் எடுப்பாப்புல. ஆனால் இந்த படத்தில் வந்து அந்த மாதிரிக்கு இல்லை. ஏன்னா இந்த படத்தில் வில்லனுக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு பவர்ஸ் இல்லை. ஆனால் நம்ம ஹீரோ வந்துட்டு சாகடிக்கவே முடியாது. சாகா வரம் பெற்றவன் அவன். அவன் ஒரு கடல் ரசான்னு சொல்லலாம். அந்த மாதிரிக்கு ஒரு ஆள் கூட வந்துட்டு இந்த வில்லன் வந்துட்டு ஒரு சக்தியும் இல்லாமல் மோதுறான்னா அப்போ அந்த வில்லனுடைய அந்த தன்னம்பிக்கை இருந்தாலும் இந்த படத்தில் வேற ஒரு வில்லன், அந்த வில்லனுக்கு வந்து பயங்கரமான சக்திகள்லாம் இருக்கும். அவனோட உதவியோடு தான் நம்ம ஹீரோ கிட்ட வந்து மோத போகிறான். ஃபஸ்ட்டு பாகத்தில் வந்து அந்தளவுக்கு அவனுக்கு சக்தி இல்லை. ஆனால் இந்த பாகத்தில் அவனுக்கு அதிபயங்கரமான ஒரு சக்தி இருக்குது அவன்கிட்ட. நம்ம ஹீரோ கிட்ட மோதுறோம், ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. அந்த சண்டை காட்சிகள்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. அதே மாதிரி ஹீரோலாம் போட்டு பொளந்து கட்டுவான். ஹீரோனால் சமாளிக்க முடியாது. ஹீரோ வந்துட்டு தனது பிரதரையும் கூட கூட்டிகிட்டு வருவான் அவனை சமாளிக்கிறக்காண்டி. அப்போல்லாம் பார்த்துக்கோங்க அவனுக்கு அவனுடைய சக்திகள் எந்த மாதிரிக்கு இருக்குன்னு பாருங்கள். இந்த படத்தில் நல்ல ஒரு என்டர்டெய்னர் படம் தான். இந்த படத்தை மிக்ஸ் பண்ணிடாதீங்க. படம் பார்க்காதவங்க படம் பாருங்கள். பார்த்துட்டு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.